நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து நம்ம பார்க்க போகிறோம் நண்பர்களே. இந்தியா சைனா பூட்டான் சம்மந்தமான ஒரு முக்கியமான விஷயம், ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் வந்துட்டு நான் சொல்ல போகிறேன். அடுத்து இஸ்ரேல் வந்து அல்ஷிஃபா ஹாஸ்பிட்டலை ஒரு வழி பண்ணிட்டாங்க, அது என்ன செய்தி அப்படின்றது பார்க்க போகிறோம். அடுத்து எர்டோகனுக்கு வந்து ஒரு மாபெரும் பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு இப்போ அங்கே நடந்த அந்த மேயரல் எலெக்ஷன்ஸில். ஸோ இந்த மூணு செய்தி தான் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ரொம்ப முக்கியமான செய்திக்கு வந்துட்டு நான் வர்றேன். போன வாரம் நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பூட்டான் போகிறாரு. பயங்கரமான எலெக்ஷன் கேம்பெயின் நடந்துகிட்டு இருக்கு. தேர்தல் பிரச்சாரம்லாம் வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக போய்கிட்டு இருக்கு. அவர் பயங்கரமாக தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்போசிஷன் பார்ட்டிஸ்லேருந்து எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பிஸி டைமில் அவர் வந்து பூட்டானுக்கு போகிறாரு. பூட்டானினுடைய கிங் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா ப்ரெஸ்டீஜியஸ் சிவிலியன் அவார்டு, பூட்டானில் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டை வந்துட்டு வழங்குறாரு. பூட்டானுடைய கிங் வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு வழங்குறாரு. பூட்டான் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஃபாரினருக்கு இந்த அவார்டை வந்து முதல் முறையாக வழங்கியிருக்கிறாங்க. அது வந்து நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் தான். அதற்கு முன்னாடி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பூட்டானினுடைய பிரைம் மினிஸ்டர் டோப்கே வந்து இந்தியா வந்துட்டு போனார். மேபி அவர் வந்து இன்வைட் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு போறாரு. இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா வந்து சீனாவால் பார்க்கப்படுகிறது. இந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் வட்டாரத்தில் செய்திகளை உற்று நோக்குறவங்க வந்து இந்த விஷயத்தை ரொம்பவே உற்று நோக்குறாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து சீனாவுக்கும் பூட்டானுக்கும் இடையில தனியாக பைலாட்ரல் டாக்ஸ் வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. பார்டர் பிரச்சனை பூட்டானுக்கும் சீனாவுக்கும் இடையில வந்துட்டு இருக்கு. ஸோ அதை சார்ட் அவுட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக இண்டிபெண்ட்டாக வந்துட்டு பூட்டான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது நாள் வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்தியா கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணுவாங்க, நிறைய விஷயத்தை வந்து கலந்து ஆலோசிப்பாங்க, பவுண்டரி விஷயத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனிச்சையாக அவங்க வந்து சீனாவுடன் பேச ஆரம்பிச்சது நம்மளுக்கு ஒரு பின்னடைவு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்பட்டது. ஆனால் இப்போ என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்தியா பூட்டான் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே வந்துட்டு ஓரங்கட்டப்பட்டு விட்டது. ரொம்ப தெளிவாக இந்தியா பூட்டான் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு ரொம்பவே சாலிடாக வந்துட்டு இருக்கு. ஸோ அதுதான் இந்த பைலாட்ரல் விசிட் வந்துட்டு உணர்த்துது. நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் அவார்டு வந்து பூட்டான் வழங்கியிருக்கிறாங்கன்னா அது வந்து இரு நாட்டு உறவுகளும் எந்த அளவுக்கு ராக் சாலிடாக இருக்குது அப்படின்றத உணர்த்துது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கண்டிப்பாக நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு கேட்பாங்க, என்னங்க சீனாவோட நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ வந்து எங்களுடைய பிரைம் மினிஸ்டருக்கு வந்துட்டு சிவிலியன் அவார்டு வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க, என்ன விஷயம் அப்படின்னு எல்லாமே வந்துட்டு கேட்பாங்க. ஸோ இப்போது நம்மளுடைய பிரைம் மினிஸ்டருக்கு வழங்கினதின் மூலமாக என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டு சைடுமே எந்த விதமான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை அப்படின்றது வந்து நல்லா கிளியராகவே தெரிஞ்சிருக்கு நண்பர்களே. ஸோ இப்போது சைனா வந்து பார்த்தீங்கன்னா பூட்டானுடனான அந்த பேச்சுவார்த்தையை வந்து திருப்பியும் ரீகன்சிடர் பண்ணுவாங்க, பூட்டானுக்கு இன்னமும் பெரிய ப்ரெஷர் வந்துட்டு போடுவாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. சைனால இருக்கக்கூடிய ஒரு சில geo politics experts, South China Morning Post இந்த மாதிரி பத்திரிகைகளுக்கு எழுதக்கூடிய ஒரு சில நிபுணர்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, சைனா வந்து இன்னமும் பூட்டான் கிட்ட வந்துட்டு ரொம்பவே அக்ரெசிவாக வந்துட்டு பேசுவாங்க, இந்த பவுண்டரி டாக் சம்மந்தமான விஷயங்களை ரீகன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இப்போவே ஆல்ரெடி செய்திகள் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போவே சைனா வந்து அதை பற்றி திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, புகை ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூட்டானும் சீனாவும் என்ன அந்த பவுண்டரி டாக்ஸில் பேசிக்கிறாங்க அப்படின்றதுக்கு வந்துட்டு நான் வர்றேன். ரெண்டாயிரத்தி இருபதுல இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில எல்லை பிரச்சனை பயங்கரமாக தீவிரமடையுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பூட்டான் கிட்டேயும் வந்து பார்த்தீங்கன்னா சீனா வந்து நிறைய அத்துமீறல் வந்துட்டு பண்ணுறாங்க. பூட்டானினுடைய எல்லை பகுதிகளில் வந்துட்டு நிறையா கிராமங்களை வந்துட்டு செயற்கை கிராமங்களை வந்துட்டு சீனா கட்டமைக்கிறாங்க. நிறையா பகுதிகளை வந்துட்டு ஆக்கிரமிக்கிறாங்க. உள்ளே வந்து பூட்டான் பூட்டான் வந்து அவங்களுடைய இடமா கிளைம் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்குள்ளெல்லாம் வந்துட்டு வீடு கட்டுறாங்க. இது வந்து பூட்டானுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ரெஷரை வந்துட்டு போட்டுச்சு. ஸோ அப்புறம் வந்து பூட்டான் கிட்ட பேச்சுவார்த்தைக்கு போகிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு எப்போ போகிறாங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணிட்டு தான் பேச்சுவார்த்தைக்கு போகிறது. ஸோ பூட்டான் கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுடைய வடக்கு பகுதியில் உங்களுடைய வடக்கு பகுதி எல்லை நீங்கள் சீனாவோட ஷே ஷேர் பண்ணிக்கிறீங்கல்ல, ஸோ அங்கே வந்து நிறைய டிஸ்பியூட்டட் கிளைம்ஸ் இருக்குது, நிறைய பிரச்சனை வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகணும் அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு ஒரு சில நாங்கள் கிளைம் பண்ணக்கூடிய அந்த இடங்களை வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துட்றோம். நீங்கள் வந்து இந்த டோக்லாம் பிளாட்டூ சைடு நீங்கள் கிளைம் பண்ணக்கூடிய ஒரு சில பகுதியை வந்து எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேண்ட் ஸ்வாப் டீலுக்கு வந்துட்டு அழைப்பு விடுக்கிறாங்க. லேண்ட் ஸ்வாப் அப்படின்னா என்கிட்ட நீ இதை எடுத்துக்கோ, உன்கிட்ட நான் இதை எடுத்துக்கிறேன் அப்படின்னு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறது தான். ஸோ அப்படி சீனா எந்த பகுதியை கேட்குறாங்க? டோக்லாம் பிளாட்டூ சைடு இருக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான பகுதிகளை வந்துட்டு கேட்குறாங்க. மாறா பூட்டான் கைவசம் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளையே சீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடத்த நான் உங்களுக்கு கொடுத்துட்றோம், அட பாவி அது எங்ககிட்ட தாண்டா வந்துட்டு இருக்கு, அது ஏன் பிரச்சனைக்குள்ளான ஒரு பகுதியாக மாற்றி எங்களோட இடத்த எங்களுக்கே கொடுக்குற மாதிரி வந்துட்டு நீ பேரம் பேசுற. எந்த அளவுக்கு சீனா வந்து கன்னிங்காக பேசுறாங்கன்னு பாருங்க. ஸோ இப்படி ஒரு டீலுக்கு தான் வந்துட்டு பூட்டான் கிட்ட வந்து சைனா போயிருக்கிறாங்க. இதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லையும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பூட்டான் கிட்ட இதே மாதிரியே பேசியிருக்கிறாங்க, சீனா பேசியிருக்கிறாங்க டோக்லாம் பிளாட்டு பக்கம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து பூட்டான் அந்த டாக்ஸ்லேருந்து பேக் ஆஃப் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ பூட்டான் வந்து சீனாவுடனான அந்த எல்லை பேச்சுவார்த்தையிலேருந்து பேக் ஆஃப் ஆவாங்களா, அந்த பேச்சுவார்த்தையிலேருந்து விலகி வெளியே வருவாங்களா அப்படின்றத வந்துட்டு நம்ம தரப்புலேருந்து எல்லாருமே வந்துட்டு உற்று நோக்குறோம். ஸோ அப்படி பூட்டான் மட்டும் வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு மாபெரும் வெற்றி. இப்போ இந்தியாவினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரிக்கும் பூட்டானுக்கும் இடையில இந்த விஷயம் தான் பெரிய அளவுக்கு டிஸ்கஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒப்புதல் இல்லாமல் கண்டிப்பாக பூட்டான் போயிருக்க மாட்டார், இதெல்லாம் ஓகே ஆயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்தவித பிரச்சனையும் வந்துட்டு இருக்காது, பூட்டான் இனி சீனாவோட ஒரு இண்டிபெண்டன்ட் டாக்ஸ்க்கு வந்துட்டு போக மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது நண்பர்களே. ஸோ இதுதான் ஒரு பெரிய விஷயம். இந்த கடந்த இரண்டு மூன்று வாரங்களில் வந்துட்டு நடந்த ஒரு விஷயம் சீனாவுக்கு ஒரு மாபெரும் பின்னடைவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம் நண்பர்களே. இப்போ உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் நடக்குதா, நடந்த உடனே இந்த சனிக்கிழமை வந்து சீனாவினுடைய மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் அஃபேர்ஸ் வந்துட்டு நம்மளுடைய அருணாச்சல் பிரதேசில் இருக்கக்கூடிய ஒரு முப்பது பகுதிக்கு வந்துட்டு புது பெயர் வந்துட்டு வைக்கிறாங்க. இவங்க தான் வந்துட்டு அந்த இடத்த கண்டுபிடிச்ச மாதிரி புது பெயர் வந்துட்டு வைக்கிறாங்க. என்னன்னா கோவம், இந்த மாதிரி தொடர்ச்சியாக வந்து இந்த அருணாச்சல் பிரதேஷ் விஷயத்தில் இந்தியாவுக்கு எதிராக நம்ம எதுவுமே பெருசாக பண்ண முடியலையே, நம்ம ஏதாவது சொன்னால் வந்துட்டு அமெரிக்கா நாங்கள் வந்துட்டு இந்தியாவுக்கு சப்போர்ட்டுக்கு நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அருணாச்சல் விஷயத்தில் வந்துடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சீனாவுக்கு நிறையா கோவம். ஸோ இப்போ வந்து கிட்டத்தட்ட முப்பது பகுதிகளுக்கு வந்துட்டு புதிய பேர் வந்துட்டு சுட்டி இருக்கிறாங்க. நகரங்களுக்கு, அப்புறம் வந்து ஒரு சில நதிகளுக்கு, மலைகளுக்கு, வேலிஸ்க்கு, ஸோ அந்த மாதிரி பேரை வந்து மாற்றிருக்கிறாங்க. கடந்த ஏழு வருஷத்தில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்று முறை வந்துட்டு அவங்க ஒரு செட் ஆஃப் நேம்ஸ் வந்துட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. முதல் முறை வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு, அடுத்த முறை வந்துட்டு ஒரு சில பகுதிக்கு அடுத்து அறிவிச்சாங்க. இது வந்து நாலாவது முறை அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஆனால் இந்த முறை சீனா வந்து ரொம்ப கோவத்தோட அந்த பெயர்களை அறிவிச்ச மாதிரி வந்துட்டு தெரியுது.
ரீசெண்டாக அந்த மார்ச் மாதத்தினுடைய தொடக்கத்தில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து அருணாச்சலில் இருக்கக்கூடிய அந்த சேலா டனலை வந்துட்டு ஓப்பன் பண்ணார். ஸோ அப்போ சீனா வந்து கடுமையான கண்டனங்கள் தெரிவித்தாங்க, இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் ஏன் அங்கே வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஜாங் நான், அதாவது அருணாச்சல் பிரதேஷ் வந்துட்டு கிடையாது, எங்களுடைய பகுதியில் நீங்கள் எப்படி டெவலப்மெண்ட் வந்துட்டு பண்ணலாம், எப்படி அதை உங்களுக்கு சொந்தமான பகுதியை வந்துட்டு நீங்கள் மாற்றிக்கலாம், ஆச்சா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. அதுக்கு நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்துட்டு ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. சைனாவினுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு அப்சர்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அமெரிக்கா வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அருணாச்சல் பிரதேஷ் வந்துட்டு இந்தியாவினுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் வந்துட்டு சொன்னாங்க. திருப்பி கோவமாக வந்துட்டு சைனா ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு போட்டாங்க. ஸோ இப்போ இந்த அருணாச்சலை வந்துட்டு சீனா ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த எல்லை பிரச்சனையை வரப்போகிற காலங்களில் அருணாச்சலை மையமாக வச்சு தீவிரப்படுத்துவதற்கும் வந்துட்டு திட்டம் போடுவாங்க நண்பர்களே. ஸோ இப்படி சீரியஸாக விஷயங்கள் வந்துட்டு போயிட்டு இருக்கு. வரும் காலத்தில் இந்தியன் ஓஷன் ரீஜனில் மட்டும் வந்துட்டு சீனா பெரிய குடைச்சல் கொடுக்க போவது கிடையாது. எல்லை பிரச்சனையிலையும் அவங்க வந்து அதே மாதிரியே தான் வந்துட்டு இருக்க போகிறாங்க. ஸோ ஒரு பெரிய விஷயத்தை நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கணும். நம்ம ரொம்பவே ப்ரிப்பேர்டாக வந்துட்டு இருக்கிறோம். அவங்க எல்லாத்துக்குமே வந்து தெரியும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் நம்ம என்னென்ன விஷயங்கள் செஞ்சு வந்துட்டு இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் நம்ம ரெகுலராக வீடியோஸில் வந்துட்டு நம்ம பார்க்குறோம். இந்தியன் ஓஷனில் இப்போ என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, நம்ம எந்த அளவுக்கு டாமினண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு நான் சொன்னேன். நம்மளுடைய நேவி பற்றி வந்துட்டு நான் சொன்னேன். சீனா we are waiting, துப்பாக்கி படத்தில் விஜய் சொல்கிற மாதிரி we are waiting. சரி, இப்போ இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனைக்கு வந்துட்டு நான் வர்றேன். இப்போது ரெண்டு வாரமாக வந்து பார்த்தீங்கன்னா அல்ஷிஃபா மருத்துவமனையில் இஸ்ரேல் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் மிகப்பெரிய ஒரு ஆப்ரேஷனை, கவுண்டர் டெரர் ஆப்ரேஷன் வந்துட்டு கேரி அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அது வந்து நேற்று முடிவடைஞ்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அல்ஷிஃபா மருத்துவமனையே வந்து முற்றிலுமாக சேதமடைஞ்சிருக்கு. நம்ம வந்து இந்த யுத்தத்தோட தொடக்கத்தில் ஸ்டார்டிங்கில் அல்ஷிஃபா மருத்துவமனையை இஸ்ரேல் வந்து பிடிப்பதற்கு பெரிய முயற்சி மேற்கொள்கிறாங்க, அங்கே பெரிய பிரச்சனை நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்லாம் வந்துட்டு நம்ம பேசணும். அப்போ தான் எல்லாருமே அல்ஷிஃபா மருத்துவமனையை பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணி வந்துட்டு பேசினாங்க. பேஸ்மெண்ட்டில் ஹமாஸினுடைய ஒரு இடம் இருக்குது, முக்கியமான கமாண்ட் சென்டர் வந்துட்டு இருக்கு அப்படின்லாம் வந்துட்டு நம்ம பேசணும். இப்போ அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் அந்த இடத்த கைப்பற்றினதுக்கு அப்புறம் கூட அந்த மருத்துவமனை வந்து கொஞ்சம் இன்டாக்டாக தான் வந்துட்டு இருந்தது. இப்போது மீண்டும் அங்கே மருத்துவ வசதிகள் வந்து தொடங்கப்பட்டது. திருப்பி அங்கே ஹமாஸ் வந்து ரீக்ரூப் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து இப்போ அந்த மருத்துவமனையை போட்டு ஒரு வழி பண்ணிட்டாங்க. டோட்டலாக அந்த மருத்துவமனை வந்து இனிமேல் பயன்பாட்டிற்கே வராது அப்படின்ற நிலைமைக்கு போயிடுச்சு. அந்த மருத்துவமனை அவ்வளோ டேமேஜ் ஆயிடுச்சு. இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இரநூறு ஹமாஸ் ஆப்ரேட்டிவ்ஸை வந்துட்டு நாங்கள் நியூட்ரலைஸ் பண்ணிட்டோம், பல நூறு ஹமாஸ் ஆப்ரேட்டிவ்ஸை நாங்கள் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. இப்போது இந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய அரபு நாடுகள் கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அல் ஜசீரா போன்ற பத்திரிகை, பாலஸ்தீனியன் அத்தாரிட்டிஸ் இவங்க எல்லாருமே கடுமையான கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் வந்து பேக் டவுன் ஆகிற மாதிரி வந்து தெரில. இப்போ வந்து கான் யூனிஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணி வந்துட்டு இருக்காங்க இஸ்ரேல். ஸோ அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இஸ்ரேல் வந்து ரஃபாக்குள்ளே வந்துட்டு போவாங்க, அவங்களோட ஆப்ரேஷனை தொடருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேலினுடைய பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாவுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு மிகப்பெரிய ரேலி, பலாயிரக்கணக்கானோர் கிட்டத்தட்ட பத்தாயிரத்திற்கும் அதிகமான ரொம்ப பேர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பேரணி ஜெருசலமில் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா இந்த ஆட்சி கலைக்கப்பட வேண்டும், எலெக்ஷன்ஸ் வந்துட்டு திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்துட்டு அவங்க பேரணியை போயிருக்கிறாங்க. அதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் ஜூஸ், ரொம்ப வந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு சாமியார் மாதிரி ரொம்பவே ரிலீஜியஸாக இருப்பாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய யூதர்கள் வந்து மிலிட்ரி சர்வீஸ்க்கு வந்துட்டு அவங்க வர்றதில்லை. அவங்களுக்கு தனி ஒரு எக்ஸப்ஷன் வந்துட்டு கொடுத்துருக்கீங்க. இஸ்ரேலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ் வந்துட்டு இருக்கும். இளைஞர்களுக்கெல்லாம் கம்பல்சரி மிலிட்ரி சர்வீஸ் வந்துட்டு இருக்கும். ஆனால் இந்த அல்ட்ரா ஆர்த்தோடாக்ஸ் ஜூஸ்க்கு மட்டும் வந்துட்டு அது கிடையாது. அந்த எக்ஸப்ஷன் ஏன் கொடுத்துருக்கீங்க அப்படின்றதையும் ஒரு கோரிக்கையாக வந்துட்டு அந்த ப்ரொட்டஸ்ட்டில் வந்துட்டு வச்சிருக்கிறாங்க. ப்ளஸ் ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் வந்து டோட்டலாக ஃபெயில் ஆகிட்டாங்க, எப்படி வந்து இந்த அக்டோபர் செவன் அட்டாக் நிகழ்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகளை வச்சு போராட்டம் வந்து நடத்தியிருக்கிறாங்க. மீன்வேல் இவ்வளோ பெரிய போராட்டம் நடந்துட்டு இருக்க இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெர்னியா ஆப்ரேஷன் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவர் வந்து நேற்று தான் ஆப்ரேட் செய்யப்பட்டிருக்கிறார், இப்போ வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அந்த நாட்டினுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் தான் இப்போ வந்து ஆக்டிங் பிரைம் மினிஸ்டராக வந்துட்டு இருக்கிறாரு நண்பர்களே. ஸோ இஸ்ரேல் காசா பிரச்சனை இவ்வளோ சீரியஸாக தொடர்ச்சியாக வந்துட்டு போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்த முக்கியமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன். துருக்கியோட பிரசிடென்ட் எர்டோகனுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடை வந்து ஏற்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் போன வருஷம் தான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மூன்றாவது முறையாக அவர் பிரசிடெண்ட்டாக ஜெயிச்சு வந்துட்டு வந்தார். அவருக்கு அகெயின்ஸ்டாக இருக்கக்கூடிய அந்த அப்போசிஷன் பார்ட்டிஸ் வந்துட்டு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லை, ஓட்ஸ் வந்துட்டு அவங்களால செக்யூர் பண்ண முடியல போன பிரசிடென்ட் எலெக்ஷனில் கூட. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முதல் அடியாக, ஒரு பெரிய அடியாக ஒன்று எர்டோகனுக்கு வந்துட்டு விழுந்திருக்கு. இனிமேல் எர்டோகனினுடைய அரசியல் எதிர்காலம் வந்துட்டு வரப்போகிற எலெக்ஷனில், பிரசிடென்ட் எலெக்ஷனில் வந்துட்டு கேள்விக்குறி தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நாட்டினுடைய முக்கியமான எதிர்கட்சி சிஹெச்பி அப்படின்ற கட்சி, ஒரு செக்குலர் அப்போசிஷன், அவங்க நிறைய க கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து வந்துட்டு இப்போது மேயரல் எலெக்ஷன்ஸில், அதாவது துருக்கியில் இருக்கக்கூடிய முக்கியமான நகரங்களில் மேயர் எலெக்ஷன்ஸ் வந்துட்டு நடந்திருக்கு. ஸோ அதில் பெருவாரியான இடங்கள் வந்துட்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக எர்டோகனினுடைய கோட்டை என கருதப்படும் இஸ்தான்புல்ல வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சி தலைவர் இமாம் ஒக்லு அப்படின்றவர் வந்துட்டு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்கிறார். இந்த அளவுக்கு ஒரு பெரிய தோல்வியை எர்டோகனினுடைய ஏகேபி கட்சி வந்து எதிர்பார்க்கல. அது மட்டும் இல்லாமல் அன்காரா, அப்புறம் வந்து இன்னமும் பதினஞ்சு முக்கியமான நகரங்களில் வந்து இந்த எதிர்கட்சி சிஹெச்பி அப்படின்ற அந்த கட்சி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மெஜாரிட்டியில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து எர்டோகன் அளவுக்கு ஒரு ரைட் விங் இஸ்லாமிஸ்ட் பார்ட்டி வந்துட்டு கிடையாது. இவங்க வந்து ஒரு செக்குலர் பார்ட்டி அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ ரொம்ப ஒரு மாடர்னான ரிலீஜியனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு விஷயத்த முன்னிறுத்துறவங்க. ஸோ இப்போது எர்டோகனுடைய தோல்விக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துருக்கியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பேர் அதிருப்தியில் வந்துட்டு இப்போ இருக்கிறாங்க. எர்டோகன் வந்து இந்த பொருளாதாரத்தை சரி செய்வதற்கு பெரிய அளவுக்கு எந்த நடவடிக்கையுமே வந்துட்டு மேற்கொள்ள, மாறா வந்து முஸ்லீம் சென்டிமெண்ட்ஸை வச்சே வந்துட்டு அவர் வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. இஸ்லாமிய நாடுகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் ஒருங்கிணைப்பேன், இஸ்லாமிய நாடுகளினுடைய அந்த எழுச்சியை வந்துட்டு நான் கொண்டு வருவேன், ஸோ இப்படியே அவர் பேசிகிட்டு இருக்கிறாரு, அவர்கிட்ட ஒரு கிளாரிட்டி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிக்கு வாக்கு செலுத்தினவங்க, எதிர்கட்சி ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. எர்டோகனும் இனிமேல் வரப்போகிற எலெக்ஷனில், அதாவது இப்போ தான் அவர் பிரசிடெண்ட்டாக எலெக்ட் ஆனார், இனிமேல் ஆனால் வரப்போகிற அடுத்த பிரசிடென்ட் எலெக்ஷனில் அது இன்னும் ஒரு நாலு வருஷம் இருக்குது. ஸோ அதில் அவர் கண்டெஸ்ட் பண்ண மாட்டார், அவருடைய பாப்புலாரிட்டி டோட்டலாக குறைஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க நண்பர்களே. ஸோ எர்டோகன் என்னென்னமோ பேசினீங்க, உலகத்தினுடைய மிகப்பெரிய தலைவராக வர்ற மாதிரிலாம் வந்துட்டு சொன்னீங்க. ஆனால் எல்லாமே ஒரு சைக்கிள், எல்லாரோட ஆட்டமும் வந்துட்டு சில காலம்தான், மாற்றம் அப்படின்றது கண்டிப்பாக எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஏற்படும் நண்பர்களே. ஸோ இதோட இந்த வீடியோ வந்துட்டு நான் முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. மூணு முக்கியமான விஷயம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். இந்தியா, பூட்டான், சைனா சம்பந்தமான ஒரு முக்கியமான பார்டர் இஷ்யூ பற்றி வந்துட்டு நான் சொன்னேன். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கலாம். அது வரைக்கும் சேனலோட இணைஞ்சிருங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இதே மாதிரி நான் பேசக்கூடிய முக்கியமான செய்தி எல்லாமே உங்களை வந்துட்டு சேரும். ஜெய்ஹிந்த்.